கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யோவான் ஆறு நாற்பத்தி எட்டு. ஜீவ அப்பம் நானே. இயேசுவே ஜீவ அப்பமாக இருக்கிறார். இயேசுவை புசிப்பவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். ஒரு மனிதனின் சரீரம் மரித்து போனாலும் அவனது ஆத்துமா மரணமடையாது. நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்று இயேசு சொல்கிறார். நம்மை இரட்சிப்பதற்காக இயேசு மாம்சத்தை தமது சரீரத்தையே ஜீவ பலியாக கொடுத்தார். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நாம் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். யோவான் ஆறு நாற்பத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம், உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்தும் மரித்தார்கள். இது யூதர்களுக்கு புரியவில்லை. இவனுடைய மாம்சத்தை நாம் எப்படி புசிப்போம் என்று தங்களுக்குள்ளே வாக்குவாதம் பண்ணினார்கள். யோவான் ஆறு ஐம்பத்தி மூன்றில் வாசிக்கிறோம், மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவனில்லை என்று இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு மனிதன் நித்திய ஜீவனை அடைய விரும்பினால் இயேசுவின் சரீரத்தை புசிக்கவும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணவும் வேண்டும். நமது ஆத்துமா இயேசு கிறிஸ்து இல்லாமல் பிழைக்க முடியாது. யோவான் ஆறு ஐம்பத்தி எட்டில் வாசிக்கிறோம், வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் மரித்தார்களே. இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்று இயேசு சொல்லுகிறார். அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிற நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. நம்மை கடைசி நாளில் எழுப்புவார். அவருடைய மாம்சத்தை புசிக்கும் போது அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணும்போது அவருக்குள் நிலைத்திருக்கிறோம். இயேசுவும் நமக்குள் நிலைத்திருக்கிறார். நாம் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். அவருக்கு கீழ்ப்படிவதில் நிலைத்திருக்க வேண்டும். நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம், என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான் என்று. அவருக்கு விரோதமாய் நாம் பாவம் செய்யும்போது நம் ஆத்மாவை சேதப்படுத்துகிறோம். அவரை வெறுக்கும்போது மரணத்தை விரும்புகிறோம். யோவான் ஆறு ஐம்பத்தி ஏழில் வாசிக்கிறோம், ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான் என்று இயேசு சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் இயேசுவால் பிழைக்கிறோம். இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இயேசுவே. யோவான் ஆறு நாற்பத்தி எட்டில் வாசிக்கிறோம், ஜீவ அப்பம் நானே. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.